ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பதினோராவது டேர் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அக்கா little heart biscuit with egg and two சில்லின்னு தாங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம உடனே கடைக்கு போய் லிட்டில் ஹார்ட் பிஸ்கெட்டை வாங்கிட்டு அப்படியே ஒரு எக்கும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி யாரில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது டேர் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து முட்டையை அடித்து வீத்தி நல்லா கலக்கி எடுத்துட்டோங்க. அதுக்கப்புறம் தாங்க இதில் ஒரு ட்விஸ்ட்டே. இந்த லிட்டில் ஹார்ட் பிஸ்கெட்டு சரி நிறைய நாள் கழிச்சு தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தா உள்ள பத்தனம் தாங்க இருக்குது. பத்து ரூபாய்க்கு பத்து தாங்க இருக்குது. அதோட டேஸ்ட்டை பார்த்தாச்சுன்னா ஏதோ தவிடு தின்ன மாதிரி இருக்குங்க. சரி பிஸ்கெட்டு தான் அப்படி இருக்கும், லாஸ்ட்டு பொரிச்சு தின்னாதான் நல்லா இருக்கும்னு பார்த்தாச்சுன்னா அங்கே பெரிய ட்விஸ்ட்டுங்க. அதை நம்ம வீடியோ கடைசியில் பார்க்கலாம். சரி இதில் வந்து பத்தனம் தாங்க இருந்து பத்து ரூபாய்க்கு. அதை வந்து ஒரு மூணு தான் நாங்கள் எடுத்திருந்தோம். நிறைய போட்டால் வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பிஸ்கெட் எடுத்து கையாலேயே பொடிச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. முன்னாடியெல்லாம் சூப்பராக பிஸ்கெட் எல்லாம் முறுமுறுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ பஞ்சு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம டேருக்கு வேண்டி ரெண்டு சில்லிங்க, நல்லா சின்ன மிளகா இருக்கும்னு பார்த்து தேடினேன். ஆனால் எதுவுமே கிடைக்கல, பெரிய மிளகு தான் கிடச்சி. சரி இருக்கட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதையும் நல்லா போட்டு நல்லா கலக்கிட்டாங்க. நல்லா கலக்கிட்டு அப்படியே கேஸையும் பற்ற வச்சுக்கிட்டு தோசை கல்லை எடுத்து வச்சு எண்ணெய் வீற்றிக்கிட்டு சூடானோன்னே நம்ம கலக்கி வச்சுருந்த முட்டையையும் அப்படியே வீற்றிக்கிட்டு அதை அப்படியே லைட்டாக கொஞ்சம் விரிச்சுக்கிட்டு அப்படியே அதை அழகாக இருக்கணும், பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லிட்டில் ஹார்ட் பிஸ்கெட்லேயும் ஒன்றை மேலே வச்சுட்டேங்க. வச்சிட்டு அப்படியே பார்த்தாச்சுன்னா மனம் சூப்பராக தாங்க இருந்து. ஆனால் அதை தின்னும்போது அதுக்கு ருசியாக நல்லா இருக்கணே இல்லை, அங்கே தான் இங்கே பெரிய காமெடியே. இதே மாதிரி நான் ஒரு ஃப்ரையை தின்னதே இல்லைங்க. அந்த அளவுக்கு மொக்கையாக இருந்து ஏதோ அந்த தவிடுக்குள்ள முட்டையை போட்டு கலக்குன மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருந்துங்க. நல்லாவே இல்லை. வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துறாதுங்க, பரவ ஃபுல்லுமே பாத்ரூமில் தான் இருக்கணும் அந்த அளவுக்கு இருந்துங்க. சி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.